பாளையில் C S I நெல்லை திருமண்டல குருமார்களின் கூடுகை நடைபெற்றது. C S I Tirunelveli திருமண்டல குருமார்களின் கிறிஸ்தும குடும்ப கூடுகை பேராயர் ஜே ஜே கிறிஸ்துதாஸ் அவர்கள் தலைமையில் தூய யோவான் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்த கூடுகையில் நூற்றி பதினைந்துக்கும் மேற்பட்ட குருமார்கள், இருபத்தி ஐந்து ஓய்வு பெற்ற குருமார்கள் குடும்பம் குடும்பமாக பங்கு கொண்டனர். இந்நிகழ்வில் அருள் தந்தை ஜோமிக்ஸ் அடிகளார் கிறிஸ்துமஸ் செய்தி அளித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் பாடல்களும் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களும் சிறப்பாக நடைபெற்றன. பர்னபாஸ் அவர்கள் நன்றி கூறினார்கள்.
All clap and sing. Shouts, for this is the day Jesus is born.
சிறப்பாக நம்முடைய பேராயர் அவர்கள் பாரத் ஸ்கேன்ஸ் மூலமாக நமக்கு மருத்துவ உதவி.
மத்திய சபை மன்ற பாடல், அதைத் தொடர்ந்து.
மண்ணிலே சந்தோஷம், விண்ணிலே சந்தோஷம், மனிதர் மேல் பிரியம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathir tv.